ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இது பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை எடுத்த வீடியோ. இப்போ வந்து நம்ம திங்கக்கிழமை காலையிலே ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு வந்து ஒரு நாள் ஃபுல்லாகவே நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டோம். அடுத்தது இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை பரபரப்பாக கொஞ்சம் வேலைகள் வந்து ஆரம்பிச்சிட்டு. என்ன காரணம் அப்படின்னா, இப்போது நம்ம வீட்டில் வந்து வெளிநாட்டில் இருந்து வரும்போது ரொம்பவே சந்தோஷமாக எதிர்பார்த்துட்ருப்போம். அதே இது அவங்க வந்து திரும்ப வேலைக்கு கிளம்புறாங்க அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் மனசு இறுக்கமாக தான் இருக்கும். கொஞ்சோன்னு இல்லை, கொஞ்சம் அதிகமாகவே அப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலைகளை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும் அதை பற்றி தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ காலையிலேருந்து இன்றைக்கி அவங்களுக்கு கொண்டுட்டு போகக்குள்ள திங்ஸ் எல்லாமே வாங்குறதுக்கு நாங்கள் தயாராகிட்டோம். நான் ஒரு பக்கம், பையன் ஒரு பக்கம், ஹஸ்பண்ட் ஒரு பக்கம், அந்த மாதிரி எல்லாருமே ஒவ்வொரு பொருளாக கடைகளில் தேடி தேடி வாங்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ இன்றைக்கி வந்து நானும் ஹஸ்பண்டும் 5 கிராமம் வரை போயிட்டு அங்கே பேக்கரியில் கொஞ்சம் ஸ்வீட் ஐட்டங்கள் எல்லாமே கொண்டுட்டு போகிறதுக்கு வாங்கினது. அது கூடவே பிள்ளைங்க வந்து வீட்டில் விருப்பப்பட்டு எதையாவது கேட்பாங்க இல்லையா, அப்பப்போ அந்த கேட்ட பொருட்கள் எல்லாம் ஞாபகத்துக்கு வந்திருக்கோம் பாருங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது சரி பிள்ளைங்க கேட்டாங்க இல்லையா அப்படின்ட்டு சொல்லிவிட்டு அதுலேயும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துட்டோம். கொஞ்சம் அந்த கேக்கு வந்து துண்டாட்டிருக்கோம் இல்லையா பேக்கரியில், அதுலேயும் ஒரு 2 பீஸ் வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் வந்து சிக்கன் ரோல் வந்து ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருந்தா மகா, அதனால் சிக்கன் ரோலும் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் இது வந்து பேக்கரியில் இருந்தது. நான் இது என்ன நினச்சேன் அப்படின்னா மாஸ்மெல்லோ அப்படின்னு நினச்சி தான் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் இது வேறு பேருமா அப்படின்னு சொல்லிட்டா மகா. இப்போ வந்து இன்றைக்கி நைட்டு வந்து அப்பா வந்து கிளம்புற மாதிரி இருக்குது. அதனால் பிள்ளைங்க கேட்குறத கொஞ்சம் வாங்கி கொடுக்கலாம், அப்போ தான் அவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்ன்ட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். இனி வந்து ஒன்று ஒன்றா பேக் பண்ணணும்.
32 60, 1300 1500 ஆச்சு.
இதுக்கு இவ்வளோக்கும் 1500 கொடுக்கணுமோ?
ம்.
இதுதான் $1 $2 வரும்.
$2 ஆமாம்.
டாலரா?
2 ரியால்.
2 ரியால், 2 ரியால்.
ரியால்.
இவ்வளோ கருவேப்பிலை 2 ரியாலாம்.
ம்.
2 ரியால்னா 44 ரூபா.
ம்.
நம்ம கருவேப்பிலை அருமை தெரியாமல் அள்ளி குப்பையில் போட்டுட்ருக்கோம். சரி, இதெல்லாம் போதுங்களா?
போதும். ம்.
நம்ம இதெல்லாம் நான் காய வச்சு பொடி பண்ணி.
ம். ம். நேரம் போகுது.
ஏய், கடைசி போன காரணம் நமக்கு.
உங்களை என்ன கொண்டு போங்க.
ஒன்று தம்பிக்குள்ளது தானே,
இது தம்பிக்குள்ளதா? ஆ, எனக்கு உள்ளது.
பொடி கட்டம் தம்பிக்க.
இது எனக்கு இல்லை.
ம்.
உங்களை வேணுமா?
இதோ இது.
ஆமா. வேற அதுக்கு வைக்கிறேன்.
இப்போ வாங்கிட்டு வந்த பொருள் எல்லாமே ஒரு பெரிய அட்டை பாக்ஸில் வச்சு பேக் பண்ண ஆரம்பித்தாச்சு. இப்போ மெயினாக அவங்களுக்குள்ள கண்ணாடி பாக்ஸு, ஹெட்ஃபோனு, சார்ஜர் பின்னு அந்த மாதிரி எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. இந்த ட்ரிப்பு நிறைய லக்கேஜ் வந்து கிடையாது, ரொம்பவே கம்மியாக தான் இருந்தது. அதனால் எல்லாமே வந்து கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரி திங்ஸு தான் வாங்கிட்டு போயிட்டுருக்கோம் அவங்க. இப்போ வந்து அங்கேருந்து வரச்சில இங்கே இருக்கவங்களுக்கு தேவைப்படுற மாதிரி வாங்கிட்டு வருவாங்க. இங்கேருந்து போகும்போது அங்கே இருக்கவங்களுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிட்டு போகிறது, இதுதான் எப்போவுமே நடக்கும்.
இப்போ எல்லாமே எடுத்து வைக்க வைக்க மகளும் பக்கத்தில் இருந்து இது எனக்கு வேணும், இது என்கிட்ட தந்துட்டு போயிருங்க அப்படின்னு ஒன்று ஒன்றா கேட்டு வாங்கிக்கிட்டே இருந்தா. ஏன்னா எப்போவுமே அப்படி தான், அவங்க வந்து போகும்போது பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஞாபகமாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது கொடுத்துட்டு போவாங்க. இந்த பார்சல் பார்த்திங்கன்னா 1/4 கிலோவுக்கு எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி அப்படியே கடையில் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த மாதிரி மொத்தமாக பேக் பண்ணி கொடுத்தா இப்போ பார்க்குறவங்களுக்கும் ஒரு நாள் இப்படி எடுத்து கொடுத்தாக்கி வேலை முடிஞ்சிடும் அப்படின்ட்டு கடையிலே சொல்லி வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த லுங்கி பார்த்திங்கன்னா இது கேரளா லுங்கி அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் ஒருத்தங்களுக்காக மெனக்கெட்டு தேடி வாங்கியிருக்காங்க. இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து பார்சல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி பார்சல் பண்ணும்போது ரொம்பவே மனசு கஷ்டமாக தான் இருக்கும். எல்லா டைமுமே அப்படி தான். அந்த சந்தோஷம் அப்படிங்கிறதே வந்து வரும்போது ரொம்ப எதிர்பார்ப்பாக இருக்கும், போகும்போது கொஞ்சம் மனசு வேதனையாக தான் இருக்கும். இந்த பாஸ்போர்ட் எல்லாமே எடுத்து வைக்கிறது, அதுக்கப்புறமா அந்த சவுதியிலேருந்து கொஞ்சம் இந்த ரூபாயெல்லாம் கொண்டுட்டு வந்தாங்களே அதை எல்லாமே எடுத்து வச்சிட்ருக்காங்க. இது வந்து அவங்களுக்கு அங்கே போய் செலவுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறதுனால இது எல்லாமே எடுத்து என் மகா வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தா. அந்த ரூபா வந்து நல்லா கலர் கலராக இருக்குது அப்படின்ட்டு. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்கும். மனசில் இருக்கிறத வெளியவும் சொல்ல முடியாது, உள்ளவும் வைக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு இறுக்கத்தில் தான் கிளம்பும்போது வீட்டில் நடந்துகிட்ருக்கோம். இப்போ கொண்டு வந்த பொருள் எல்லாமே ஓரளவுக்கு பத்திரமா எடுத்து வச்சாச்சு. இப்போது நைட்டே வந்து கிளம்பிட்டாங்க. கிளம்பி அங்கே போனதுக்கப்புறமா இது வந்து ஏர்போர்ட்டில் இருந்து எடுத்த வீடியோ வந்து இப்போ காலையில் வந்து அனுப்பியிருந்தாங்க. இது எங்கே அப்படின்னா இப்போ திருவனந்தபுரத்தில் இருந்து துபாய்க்கு ஒரு ஃப்ளைட்டு, அங்கே போய் ஒரு 8 மணி நேரத்துக்கு மேலே வெயிட்டிங். அதனால் இதை அப்படியே அங்கே இருந்து ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்து அனுப்பியிருந்தாங்க. பேசவும் முடியாது, ஏன்னா நம்மகிட்ட நார்மலாக உள்ள சிம் எல்லாமே வீட்டில் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அங்கே போய் ஒய்ஃபை கிடைச்சா மட்டும்தான் நம்மகிட்ட ஐஎம்ஓவில் பேசுகிற மாதிரி இருக்கும். அதனால் போய் எப்போ ஃபோன் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் கொஞ்சம் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம். இந்த பிள்ளைங்க வந்து அடிக்கடி கேட்டுட்ருப்பாங்க, அப்போ அங்கே ஃப்ளைட்டை வந்து வீடியோ எடுத்து அனுப்புங்க, ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க அப்படின்ட்டு. பறந்துகிட்டே இருக்கும்போது ஜன்னல் வெளியே வீடியோ எடுத்து அனுப்புங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி வந்து எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இப்போ கிடைக்கிறத நான் வந்து வீடியோ எடுத்து அனுப்புகிறேன் அப்படின்ட்டு அங்கே வெயிட்டிங் இருந்த டைமில் அந்த ஃப்ளைட் நிற்கிறது, அந்த இடங்கள், ஃப்ளைட்டுக்குள்ளே எப்படி இருக்குது அதெல்லாம் கொஞ்சம் வீடியோஸ் எடுத்து அனுப்பியிருந்தாங்க. அப்புறம் என்ன சாப்பிட கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டதுக்கு அதுவும் ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருந்தாங்க. இப்போ நம்ம நார்மலாக சாப்பாடு வந்து அங்கே ஃப்ளைட்டில் கொடுக்க மாட்டாங்க இல்லையா, என்ன கொடுத்தாங்கன்னா எனக்கே பேர் தெரியாது, ஏதோ ஒன்று கொடுத்தாங்க சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருவாங்க. இப்படி தான் நடக்கும். இது வந்து இனிமேல் அவங்க வந்து மறுபடியும் இன்னொரு ஃப்ளைட் ஏறி சவுதிக்கு போய் அதுக்கப்புறமா அங்கேருந்து ஃபோன் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாகவே இருக்கும்.
இப்போ வந்து எவ்வளோ வாழ்க்கையில் வந்து கஷ்டத்தை நஷ்டத்தெல்லாம் கடந்து தான் நம்ம வந்துட்டுருக்கோம். அதே மாதிரி இதுவும் ஒரு பகுதி தான், அப்படி தான் தோணும். வரும்போது ரொம்பவே எதிர்பார்ப்போடு தான் இருப்போம். ரொம்ப நிறைய கனவுகளை சுமந்து தான் அங்கே இருந்து வருவோம், அதை தான் சொல்லலாம். அதே மாதிரி இங்கேருந்து போகும்போது சொல்ல முடியாத வேதனைகள், வலிகள் எல்லாத்தையுமே தாங்கிட்டு தான் எல்லாருமே இந்த மாதிரி ஒரு ஊரை விட்டு வெளியில் போய் வேலை செய்ய போகும்போது போவாங்க. அது வந்து நம்ம சொல்லி புரிகிறத விட அனுபவப்பட்டவங்களுக்கு தான் அதோட அந்த வலிகள் என்ன, அனுபவம் என்ன அப்படிங்கிறதே தெரியும். சரி, இதுவும் நமக்கு நிரந்தரம் இல்லை, இதுவும் கொஞ்ச நாள் தான் அப்படிங்கிற மாதிரி மனசில் நமக்கு நாமளே ஆறுதல் படுத்திக்கிட்டு இதுவும் கடந்து போகும் அப்படின்ட்டு நம்ம லைஃப்பை கொண்டு போக வேண்டியது தான். இனிமேல் வந்து நமக்கு மனசுக்கு கொஞ்சம் ஆறுதல் எங்கே கிடைக்கும் அப்படின்னா, மறுபடியும் நம்ம தையல் மிஷினை நோக்கி போனோம் அப்படின்னா தான் நம்மளோட மைண்டு வந்து ஒரே இடத்துல செட் ஆகும். அதனால் இனிமேல் வந்து தொடர்ந்து நம்ம வேலைகளை நார்மலாக பார்க்கலாம். ஒரு 2 நாளைக்கு அப்புறம் தான் இந்த வேலைகளை வந்து தொடர முடியும். அப்படி தான் எப்போவுமே அந்த மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் எப்படி இருந்து அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லிடுங்க. இது வரைக்கும் வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.